Niyamam Tharcharbu Angadi, Perambalur. ஒரு குரங்கு ஒன்று இருந்துச்சாம். அந்த குரங்கு கையில ஒரு மாம்பழம் கிடைச்சிச்சாம். அது ரொம்ப சுவையா இருக்கவும் அதை எடுத்துக்கிட்டு அது இருப்பிடம் நோக்கி வந்துச்சாம். அந்த மாங்கொட்டைய மண்ணுல போட்டு புதைச்சி வைக்கணும்னு அதுக்கு ஒரு யோசனை தோண்டிதாம். கொட்டையை புதைச்சி மரமா வளர்க்க செய்தா இஷ்டத்துக்கு பழங்களை பறிச்சு சாப்பிடலாமே அப்படின்னு நினைச்சு மாங்கொட்டையை புதைச்சி தண்ணீர் விட்டதாம். குரங்கின் மனம் மாம்பழம் பறித்து சாப்பிடுவதில் தான் இருந்ததே தவிர அதை வளர்க்கறதுல இல்லையாம். காலையில எழுந்ததும் மாமரத்தை முளை விட்டதான்னு பார்க்குமா. மண்ணை தோண்டி பார்த்துட்டு திருப்பி புதைச்சி வச்சுட்டு அதை தண்ணீர் விட்டு பெருமூச்சு விட்டுக்குமா. இப்படி டெய்லி செஞ்சுக்கிட்டே வரும்போது எப்படி மரம் வளரும்? வளராது இல்லையா? தினமும் இப்படி எட்டி பார்ப்பதும் புதைப்பதுமா இருந்துச்சாம். முடிவு என்னவாகும்? மாமரம் முளைவிடவே இல்லையாம். கோபம் வந்துச்சாம் குரங்குக்கு. ஒரு நாள் காலையில எந்திரிச்சு மாங்கொட்டையை எடுத்து காட்டுக்குள்ள வீசிடுச்சாம். ஆசை நியாயமானது என்றாலும் குரங்கின் அவசரம் நியாயமானது இல்லை. எல்லாவற்றிற்கும் காலம் அவசியம் தேவைப்படுகிறது. ஒரு செயல்ல நமக்கு வெற்றி வேண்டும்னா முயற்சியுடன் அதற்குரிய காலமும் அவசியம்.